இது நாள் வரைக்கும் நம்ம டெவில்ஸ் கிச்சன்ல மலேசியாவை சேர்ந்த, அதாவது மலேசியா சம்பந்தப்பட்ட மலேசியால நடந்த உண்மை சம்பவங்களை பத்தி ஒரு மூணு ஸ்டோரி பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இன்னைக்கும் நம்ம மலேசியால நடந்த ஒரு உண்மை ஸ்டோரியை பத்தி தான் பார்க்க போறோம். ஆனா அந்த மூணு ஸ்டோரியை விட இது கொஞ்சம் முற்றிலும் வேறுபட்டதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இது நாள் வரைக்குமே நம்ம டெவில்ஸ் கிச்சனில் லவ் ஸ்டோரி பற்றி நம்ம பார்த்ததே கிடையாது. எஸ், இன்னைக்கு மலேசியாவில் நடந்த ஒரு உண்மையான லவ் ஸ்டோரியை பற்றி தான் நம்ம ஸ்டோரியில் பார்க்க போகிறோம். சாதாரண லவ் ஸ்டோரி இல்லை, ஒரு அமானுஷ்யமான அதிக சஸ்பென்ஸ் நிறைஞ்ச திகிலான ஒரு லவ் ஸ்டோரியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம ஷோவில் பார்க்க போகிறோம். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். இந்த ஸ்டோரியை எனக்கு தனுங்கிறவங்க தான் இன்ஸ்டாகிராமில் அனுப்பியிருந்தாங்க. இந்த ஸ்டோரியை நமக்கு அனுப்பின தனுங்கிறவங்க போர்டிக்சன், அதாவது போர்டிக்சன் சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குதான் மலேசியாவில், அங்கே தான் வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அதே போர்டிக்ஷனை சேர்ந்த சிவா அப்படிங்கிறவரை இவங்க லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட பதினாறாவது வயசுல ரெண்டு பேருமே உயிருக்கு உயிராக லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா இவங்க வீட்டுக்கு தெரிய வருது. அதாவது ரெண்டு பேர் வீட்டுக்குமே தெரிய வந்ததுக்கு அப்புறமா அஸ் யூஸ்வல் வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து இதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. சிவா அவருக்கு வந்து அப்பா அம்மாலாம் கிடையாதுங்க, அக்கா மாமா அவங்களோட சர்க்கிளில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான். தனு அவங்க வீட்டில் அம்மா அப்பா பாட்டி இவங்க மூணு பேர் தான், இவங்களை சேர்த்து நாலு பேர். தனு அவங்க வீட்டில் சிவாக்காக நிறையா ஃபைட் பண்ணுறாங்க. இவரை தான் நான் வந்து மேரேஜ் பண்ணிப்பேன், அப்பா சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, நாங்கள் லவ் பண்ணுறோம், டூ இயர்ஸாக நாங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறோம், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பதினாறாவது வயசில் பதினாறாவது வயசில் அவங்க அப்பா கூட வந்து ஃபைட் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஒரு ஏஜ் வரட்டும்பா, அது வரைக்கும் நாங்கள் லவ் பண்ணுவோம், மேரேஜ் பண்ணிப்போம்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணியிருக்கிறாங்க வீட்டில். பொதுவாகவே அப்பா அம்மா அப்படின்னா லவ்க்கு வந்து உடனே ஓகே சொல்ல மாட்டாங்க. அதுவும் பதினாறு வயசில் போயிட்டு நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் தனு அவங்களோட அப்பாவும், இல்லைம்மா இது சரிப்பட்டு வராது, நீ லவ்வே பண்ணக்கூடாது, அதாவது இந்த பையனை நீ லவ் பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல, நீ லவ்வே பண்ணக்கூடாது, நான் பார்த்து யாரை கல்யாணம் பண்ணிக்கிறேனோ அந்த பையனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சிடுறாருங்க. இப்போதைக்கு நீ படிக்கிற வேலையை மட்டும் பாருமா, இந்த மாதிரி என்கிட்ட பேசுறது இதுதான் கடைசியா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள அரட்டி வச்சிடுறாங்க. நீங்க எப்படிப்பா இதெல்லாம் சொல்லலாம், இது என்னோட லைஃப், நான் தான் வந்து முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு பதினாறு வயசுல பேசின தனுவை அவங்க அப்பா வீட்டிலேயே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வைக்கிறார். வீட்டுக்கு தெரியாம எக்ஸ்ட்ரா ஒரு ஃபோன், அதாவது இவங்க கிட்ட ஃபோனும் கொடுக்கறது கிடையாது, சாப்பாடு மட்டும் கொடுத்து அவங்க கூடயே அவங்க பாட்டி அம்மா எல்லாருமே கூடயே ஸ்டே பண்றது, அவங்கள தனியாவே விட மாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் அவங்க ஒரு குட்டி ஃபோன் வச்சிருந்துருக்குறாங்க. அதுல தான் வந்து சிவா கிட்ட பேசுறது, கம்யூனிகேட் பண்ணிக்கிறது எல்லாமே அந்த ஃபோன்ல தானாங்க. இதே நேரத்துல சிவா எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அக்கா வீட்ல இருக்கிறாருங்க. மலேசியால மெலாக்கா அப்படிங்கிற இடத்துல அவங்களோட அக்கா வீடு இருக்குது. போர்ட் டிக்சன்ல இருந்து இப்போ அவர் மெலாக்கால இருக்கிறாரு. அங்க தான் ஒரு வாரம் தங்கி இருக்கிறாராம். அங்கருந்து இவங்க கூட ஃபோன் பேசுறது, சேட் பண்றது, இந்த மாதிரி எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. ரெண்டு வாரத்துக்கு அப்புறமா அக்கா வீட்ல இருந்து நான் இங்க வந்துடுறேன், போர்ட் டிக்சனுக்கு வந்துடுறேன், நான் வந்து வீட்ல வந்து பேசுறேன். இப்போ வந்து நாங்க மேரேஜ் பண்ணிக்கலாம் அங்கிள், நாங்க கொஞ்சம் எங்களோட லைஃப் எல்லாம் வந்து பிளான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி இவ்வளோ விஷயம் இவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போயிட்டே இருந்திருக்குதுங்க. டூ வீக்ஸ்க்கு அப்புறமா மெலாக்கால இருந்து போர்ட் டிக்சனுக்கு வரேன்னு சொன்ன சிவா ஒரு நாள் தனுக்கு மெசேஜ் பண்ணி, நான் போர்ட் டிக்சனுக்கு தான் வரப்போறேன், உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கறக்காக தான் நான் மெசேஜ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கிறாருங்க. இதை தனு பார்த்ததுக்கு அப்புறமா ரெஸ்ட் ரூம்ல உட்காந்து அவருக்கு சேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதுக்குடா போர்ட் டிக்சனுக்கு வர, நீ வர்றதுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரம் இருக்குதே, ஒன் வீக் தானே முடிஞ்சிருக்குது, இன்னும் ஒன் வீக் நீ அக்கா வீட்டில் தானே இருந்துட்டு வரேன், என்ன ஏன் திடீர்னு வர அப்படின்னா, இல்லைம்மா இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டுக்கு பர்த்டே பார்ட்டி ஒன்று இருக்கு, நான் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப இதாக கேட்டுக்கிறாங்க, நான் வேற வழியே இல்லை, நான் அங்கே வந்து தான் ஆகணும், இருந்தாலும் உங்ககிட்ட கொஞ்சம் பர்மிஷன் கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான், நீ சாதாரணமாக வர்றதுக்கு இந்த மாதிரி பர்மிஷன் கேட்க மாட்டே அப்படிங்கிறப்ப தான், இல்லை அங்கே வந்து ட்ரிங்க் பார்ட்டிலாம் இருக்கும், நான் லைட்டாக குடிப்பேம்மா, அதான் உங்ககிட்ட சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் நான் கேட்குறேன், உன்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாருங்க. ஜனவரி பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி வந்து அந்த பர்த்டே பார்ட்டி இருக்குது, நான் அங்கே வரேன்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்கிறாரு. இவங்களும் சரி நம்ம ரொம்ப வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணக்கூடாது, அவர் வந்து அவர் இஷ்டத்துக்கு இருக்கட்டும், ஆம்பளை பையனாச்சே, அவர் வந்து குடிக்கிறதே வந்து நம்மக்கிட்ட இவ்வளோ தூரம் கேட்குறான்னா நல்ல பையனா, அவர் ஆல்ரெடி நான் குடிச்சிட்டு தான் இருந்திருக்கிறாரு. இவங்க கூட எப்போ லவ் பண்ண ஆரம்பிச்சாங்களோ, இவங்க ரெண்டு பேரும் எப்போ பழக ஆரம்பிச்சாங்களோ அந்த டைமில் வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக குடியை விட்டுட்டாராம். இவங்க சொல்லாமையே அவரே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டாராம். ஏன்னா இவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் பிடிக்காது அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டு, சரி ஓகேடா நீ வந்து குடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னதுக்கப்புறமா, இல்லைம்மா நான் வந்து ரெண்டே ரெண்டு பியர் தான் குடிப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஸ்டடியாக தான் இருப்பேன். சரி நீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போகாத, ஒன்று நீ அங்கேயே தங்கிரு, ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயே தங்கிரு, இல்லைன்னா எங்கேயாச்சும் ஹோட்டல் ரூம் புக் பண்ணி வெளியவே தங்கிரு, போர்ட் டிக்ஷன்லேயே தங்கிரு, நீ மலாக்காவுக்கு வந்து போகாத, பைக் வந்து ஓட்டாத அப்படிங்கிற மாதிரி தனு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே டன்மா அப்படின்னு சொல்லி அவங்களும் மெசேஜ் பண்ணிட்டு அன்னைக்கு நைட்டு வந்து தூங்குறாங்க. ஜனவரி பதினெட்டு அன்னைக்கு நைட்டு ஒரு ஒரு மணிக்கு இவங்க ரெண்டு பேரும் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் இங்கே தான்மா இருக்கிறேன், நான் வந்துட்டேன், பார்ட்டி முடிஞ்சு முடிய போகுது, ஆல்மோஸ்ட் முடிய போகுது, ஒரு ரெண்டு ரெண்டரைக்கு நான் கிளம்பிடுவேன், சேஃபாக தான் இருக்கிறேன், சேஃபாக கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறாங்க, இல்லைடா நீ அங்கேயே தங்கிரு அப்படின்னதுக்கு, ஓகே நான் பார்த்துக்கிறேன், மார்னிங் உனக்கு நான் மெசேஜ் பண்ணுறேன், இல்லை கால் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க கான்வர்சேஷன் அதோட முடியுதுங்க. நைட்டு ஒன்றரை மணிக்கு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தனு காலையில் எந்திரிக்கும் போது அவங்க அப்பா அம்மா அவங்க பாட்டி எல்லாருமே அவங்கள பார்த்த மாதிரியே உட்காந்துருக்குறாங்க. எப்பயுமே அவங்க எந்திரிக்கும்போது அப்படி உட்காந்துருக்க மாட்டாங்களாம். இவங்களையே பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி ஏதோ சொல்ல வர மாதிரியே இல்லை ஏதோ கேட்க வர மாதிரியே வந்து ரியாக்ஷன் கொடுத்துட்டு மூணு பேரும் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இவங்க எந்திரிச்ச உடனே என்னாச்சு, எதுக்காக என்னை சுற்றி உட்காந்துருக்கீங்க, எப்பயுமே இந்த மாதிரி உட்காந்துருக்க மாட்டீங்களே அப்படின்னா, இல்லை இல்லை ஒன்றும் இல்லைம்மா, நீ போய் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு வா, சும்மா தான் உட்காந்துருந்தோம், இப்பயாச்சும் அதுலேருந்து வெளியே வந்துட்டியான்னு சொல்லி பார்க்கறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லியிருக்கிறாருங்க. இவங்களும் எப்பயும் போல போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு அந்த டேட்ல அவங்க வந்து வெஜிடேரியன் மட்டும் தான் எடுத்துப்பாங்களாம் தனு. வீட்டில் நான்வெஜ் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அவங்க கேட்குறாங்க அவங்க அப்பா அம்மா கிட்ட, எதுக்குங்க நான்வெஜ் செஞ்சு வச்சிருக்கீங்க இன்னைக்கு? நான் இன்னைக்கு வந்து வெஜிடேரியன் தானே சாப்பிடுவேன், இன்னைக்கு நான் நான்வெஜ்ஜே எடுத்துக்க மாட்டேனே, நான் விரதம் இருக்கேன்னு தெரியாதா உங்களுக்கு இந்த நாள்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்லம்மா ஏதோ ஒரு ஞாபகத்தில் வாங்கிட்டு நீ சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவங்க மொழியே சரியில்லையாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஒரு மாதிரி ஒரு மாதிரி குறுகுறுன்னே பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க இவங்களையே. என்னடா இது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி ஓகே அஸ் யூஸ்வல் நம்ம சாப்பிட்டுட்டு எப்பயும் போல ரெஸ்ட் ரூம்ல போயிட்டு நம்ம சிவா கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு தனு எப்பவுமே காலையில எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போய் அந்த ஃபோனை ஆன் பண்ணாங்க அப்படின்னா சிவா கிட்ட இருந்து ஒரு நாலு மிஸ்டு காலோ இல்லை நாலு மெசேஜ் ஆச்சும் வந்திருக்குமாங்க. ஆனா பத்தொன்பதாம் தேதி ஒரு மெசேஜுமே வரல, ஒரு காலுமே வரல. தனுக்கு கொஞ்சம் மைண்ட் டிஸ்டர்ப் ஆகுது. என்னடா அது, நேற்று தான் குடிச்சிட்டு போ வீட்டுக்கு போறேன்னு சொன்னா நம்ம வீட்டுக்கு போகாத இங்கே தான் தங்கணும்னு சொல்லியிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம வேகமாவே எந்திரிச்சிட்டோம், ஆனால் இவன் இன்னும் நமக்கு மெசேஜ் பண்ணலையே, ஏதோ தப்பா இருக்கேன்னு சொல்லிட்டு இவங்க மனசுக்குள்ள ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. சரி கால் பண்ணி பேசிடலாம்னு சொல்லிட்டு எப்பயுமே கால் பண்ணாதவங்க அன்னைக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. அவருக்கு ரிங் போயிட்டே இருக்குது, ஆனால் யாருமே எடுக்கலை. ரெண்டாவது தடவையும் கால் பண்ணுறாங்க, ரிங் போயிட்டே இருக்கு, எடுக்கலை. மெசேஜில் ஒரு நாலு மெசேஜ் அனுப்புகிறாங்க, call me call me call me கால்மின்னு சொல்லிட்டு, என்னாச்சு, தூங்குறியா, இல்லை ஹேங் ஓவர் ஆயிடுச்சா, எங்கே இருக்கிற, என்ன ஏதுன்னு சொல்லி மெசேஜ் அனுப்புனா ரிப்ளையும் இல்லைங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே வெக்ஸ் ஆகி அந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணலான்னு போகும்போது ஒரு ஃபோன் கால் வருதுங்க. சிவா கிட்ட இருந்து தனுக்கு ஃபோன் வருது. இப்போ தனு டக்குன்னு ஃபோன் அட்டன் பண்ணி, டேய் அறிவு கெட்டவனே, லூசாடா நீ, முன்னாடியே சொல்ல மாட்டியா, நான் பயந்துட்டேன்டா நானு, எங்க இருக்கிற நீ சொல்லு நான் வரேன், இங்க தானே இருக்க, போர்ட்டிக்ஷன்ல தானே இருக்கிற, நீ வீட்டுக்கெல்லாம் போகல, குடிச்சிட்டு நைட்டு வண்டிலாம் ஓட்டல அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. திட்டும்போது ஆப்போசிட்ல அமைதியா இருக்கிறாங்க. டேய் சிவா அப்படின்னு சொல்லி இவங்க கேட்கும்போது, சிவாவோட மாமா பேசுறமா, சிவா வந்து இறந்துட்டான், அவன் நேற்று நைட்டு பார்ட்டிலேருந்து வீட்டுக்கு வரும்போது பைக் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாமா அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு செகண்ட்ல அந்த காது அடைச்சு போகும்பாங்க இல்லையா, படத்துலலாம் பார்த்துருப்போம், ஒரு மாதிரி காது அடைச்சு போய் என்ன பண்றதுனே தெரியாம அப்படியே அமைதியா இருந்திருக்கிறாங்க. டக்குன்னு அப்புறம் அவர் கேட்டிருக்கிறாரு, ஏமா ஹலோ அம்மா கேக்குதாம்மா, கேட்டுச்சாமான்னு சொல்லி கேட்கும்போது தான், யோ யாரியா நீ, நீ எதுக்கு பேசுற சிவா போன்ல இருந்து, சும்மா என்ன நாங்க லவ் பண்றது உங்களுக்கும் பிடிக்கலையா, உங்களுக்கு பிடிக்கலையா, இப்படிலாம் சொல்லுவீங்களா அதுக்குன்னு, நீ முதல்ல சிவா கிட்ட போனை கொடு, யார் நீ, என்கிட்ட இப்படிலாம் பேசுறவள வச்சுக்காதுன்னு சொல்லும்போது அவர் அழுக ஆரம்பிச்சிருக்கிறாரு. அம்மா நான் சொல்றது உண்மைதாம்மா, சிவா இறந்துட்டாம்மா, உங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே தெரியுமா அந்த விஷயம், அதாவது சிவாவோட அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க தனுவோட அம்மா கிட்ட வந்து பேசுவாங்களாம், நல்லா தான் பேசிப்பாங்களாம் ரெண்டு பேரும். ஆக ஆல்ரெடி தனுவோட வீட்டுக்கு சிவா இறந்த விஷயம் மிட் நைட்லயே தெரிய வந்திருக்குது. ஒரு நாலு மணி நாலரைக்கெல்லாம் வந்து தெரிய வந்திருக்குதுங்க. அதனாலதான் தனு காலையில எந்திரிக்கும் போது எல்லாருமே இதை எப்படி தனு கிட்ட சொல்றதுன்னு தெரியாம தான் எல்லாருமே முழிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்திருக்கிறாங்க. இறந்துட்டாரு, அதை அவங்களால ஏத்துக்க முடியல.
ஒரு மாதிரி டஞ்சனா இருந்திருக்குது அவங்களுக்கு மைண்டு. எதுவுமே யோசிக்காம அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே ஒரு சுயநினைவு இல்லாம பாத்ரூம்ல இருந்து எந்திரிச்சு போயிருக்கிறாங்க. கையில போன் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நடு வீட்டுல சோஃபா மேலேயே அந்த போனை எரிஞ்சிருக்கிறாங்க. எரிஞ்சிட்டு அது கீழே வந்து உடஞ்சதுக்கு அப்புறம் தான் அழுகையே வந்திருக்கு அவங்கள. கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப ஷவுட் பண்ணிருக்கிறாங்க. கத்தி இருக்கிறாங்க வீட்டுக்குள்ள. கத்தி எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க, அம்மா அப்பா இங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்தி அழுது ஒரு மாதிரி ஆயிருக்கிறாங்க. அவங்களால ஏத்துக்க முடியல அவங்க லவ்வர் இறந்து போனதை. இப்போ அவங்க அப்பா அம்மா பாட்டி எல்லாருமே மூணு பேரும் ஹாலில் வந்துட்டு, அம்மா உட்காருமா, ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் எப்படி சொல்றதுனே தெரிலம்மா உங்ககிட்ட, இது நடந்துருச்சுமா, நைட்டு காலையில விடிய காலையில மூணு மணிக்கு நடந்திருக்குமா இந்த விஷயம், ஆக்சிடென்ட் ஆயிருக்குமா, எங்களுக்கு ஒரு மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் வந்து ஃபோன் வந்துருச்சு, நீ நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த, உங்ககிட்ட எப்படி இதை சொல்றதுன்னே தெரில எனக்கு. இப்போ தனு திடீர்னு அவங்க அப்பா சட்டையை பிடிச்சிட்டு, எனக்கு சிவாவை பார்த்தே ஆகணும், நீங்க கூட்டு போவீங்களா இல்லையா, என்னை கூட்டு போங்க, இல்லைன்னா நானே போய்க்கிறேன், என்னை வழி விடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் தடுத்துக்கிட்டு வெளியே ஓட பார்த்துருக்குறாங்க. இப்ப தனுவோட அப்பாவும் அம்மாவும் அவங்கள பிடிச்சு உட்கார வச்சு, அம்மா நான் சொன்னா கேளுமா, நீ போகக்கூடாது, அங்கெல்லாம் போகக்கூடாது, சொன்னா கேளு, வேணாம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. எப்படி போகாம இருப்பாங்க உண்மையா லவ் பண்ணவங்க? ஸோ அவங்க அப்பாவையே எதிர்த்துக்கிட்டு அவங்க கிளம்புறதுக்கு தயாரானதுக்கு அப்புறமா வேற வழி இல்லாம, சரிம்மா நானே கூட்டு போறேன், கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல ஃபோன் போட்டு, அம்மா நாங்களே கேட்கணும்னு இருந்தோம், தயவு செஞ்சு நீங்க வாங்க, சிவா வந்து பார்க்க சொல்லுங்க தனுவை, நான் எதுக்கு சொல்றேங்கிறது நீங்க நேர்ல வந்தா புரியும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஒருவேளை லவ் பண் லவ் பண்ணியிருக்கிறாங்க, இறந்துட்டாங்க, ஒருவேளை அவனோட கடைசி ஆசையா இருக்குமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கூட்டு போறாங்க. மெலாக்கால சிவாவோட அக்கா வீட்டுக்கு வெளியே ஒரே கூட்டமா இருக்கு. சிவாவை உள்ள வச்சிருக்கிறாங்க, ஒரு பெட்டிக்குள்ள வச்சிருக்கிறாங்க, அந்த ஐஸ் பாக்ஸ்குள்ள. இவங்க எல்லாருமே உள்ள போறாங்க. தனுக்கு இப்ப சுத்தி என்ன நடக்குது, இவங்க எல்லாரும் கத்துறது அழுகிறது எதுவுமே கேட்கலங்க. ஒரு மாதிரி காதடைச்சு போய் தன்னோட காதலனை பார்க்கறதுக்காக ஒரு மாதிரி ஒரு ஏக்கத்துல உள்ள போறாங்கங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் சிவா இன்னும் சாகலை, இவங்கெல்லாம் பொய் சொல்றாங்க, அந்த மைண்ட்ல தான் இன்னுமே இருக்கிறாங்க. உள்ள போய் பார்த்தா அவருக்கு அந்த கட்டுலாம் போட்டு அந்த பாக்ஸ்குள்ள வச்சிருக்கிறாங்க. அவரோட லெஃப்ட் சைடு கண்ணு மட்டும் ஓப்பன்லேயே இருந்திருக்குதுங்க. அதாவது அந்த கண்ணு மட்டும் ஆக்சிடென்ட் ஆகும்போதே, அவர் இறக்கும் போதே அந்த ஒரு கண்ணு மட்டும் திறந்து தான் இருந்திருக்கு, ஓப்பன்ல இருந்திருக்கு. இந்த கண்ணு மட்டும் மூடி இருக்கு. அந்த கண்ணு மட்டும் திறந்திருக்கிறத பார்த்தாலே ஒரு மாதிரி விகாரமா இருந்திருக்குதுங்க. அமானுஷ்யமா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையும் விட பயங்கரமா இருந்திருக்கு. கண்ணு பிதுங்கி ஒரு மாதிரி கண்ணுலாம் பிதுங்கி வெளியே வந்த மாதிரி இருந்திருக்குதுங்க ஒரு லெஃப்ட் சைடு கண்ணு மட்டும். சிவாவை அந்த மாதிரி தனு பார்த்ததே கிடையாது. அவங்கள பார்த்த உடனேயுமே தலை சுத்தி கீழே விழுந்துடுறாங்கங்க, மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இப்போ தனு கண் முழிச்சு பார்க்கும்போது அவங்க ஹாஸ்பிட்டல்ல அவங்களுக்கு ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கு. பக்கத்துல அவங்க அப்பா உட்காந்துருக்கிறாரு. டக்குன்னு கண் முழிச்சு பார்க்கும்போது சிவா சிவா சிவான்னு சொல்லிட்டு கத்திட்டு நான் சிவா கிட்ட போகணும் போகணும்னு சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சு ஒரு மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க. டாக்டரை கூப்பிட்டு அவங்க மறுபடியும் ஒரு மெடிசன் எல்லாம் போட்டு அவங்கள காம் டவுன் பண்ணி தூங்க வச்சிருக்கிறாங்க. போர்ட் டிக்ஷன்ல இருக்கிற தனு வீட்டுக்கு தனுவை அவங்க அப்பா கூட்டு போயிடுறாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து. அங்க என்னதாம்மா நடந்துச்சு, நீயாச்சும் சொல்லுமா, சிவா எங்கம்மா அப்படின்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க அவங்க அம்மா கிட்ட தனு. அதுக்கு அவங்க அம்மா சொன்ன பதில், அவங்க அக்கா சொன்னாங்களாம். அதை சிவாவோட அக்கா சொல்லியிருக்கிறாங்க. அங்கே ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த கண்ணை வந்து மூடுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கிறாங்க எல்லாருமே. ஆனால் அந்த கண்ணை வந்து மூடவே முடியலையாங்க. தனு வந்து பார்த்து மயக்கம் போட்டு விழுந்த அடுத்த செகண்டு அந்த கண்ணு ஆட்டோமேட்டிக்கா அதுவாக மூடி இருக்குதுங்க. இவங்களை பார்த்ததுக்கு அப்புறமா, அதாவது இவங்க வந்து அவங்கள பார்த்து அழுதுட்டு அப்படியே கீழே மயக்கம் போட்டு விழுந்ததுக்கு அப்புறமா அடுத்த நொடியே அவரோட அந்த கண்ணு மூடிடுச்சாங்க ஆட்டோமேட்டிக்காவே. இதை பார்த்து அவங்க இருந்த எல்லாருமே ஷாக் ஆயிருக்கிறாங்க. ஏன்னா எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்கிறாங்க அந்த கண்ணை மூடுறதுக்கு, அந்த கண்ணை அவங்களால மூட முடியல. இப்ப அந்த பொண்ணு பார்த்தோன்னே மூடிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களே புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப அவ வர வரைக்கும் அவன் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறான். அவனோட லவ் இந்த இடத்துலதான் எங்களுக்கு புரியுது. அந்த பொண்ணு வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவன் கண்ணே மூடுறான். எனக்கு இப்பயும் சிலிர்க்குதுங்க. அவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது கேட்கும்போதும் ஒரு மாதிரி நம்மள அறியாமலே ஒரு மாதிரி உடம்பு சிலிர்க்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் எனக்கு வந்துச்சு இந்த கதையை கேட்கும்போது. இதை கேட்டதுக்கு அப்புறமா தனு அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அழுகுறாங்க. ஏங்கி ஏங்கி அழுகுறாங்க. ஒரு மாதிரி சாப்பிடவே இல்லை. ஒரு வாரமா அவங்க சாப்பாடே எதுவுமே எடுத்துக்கல. ஃபீவர் இருக்குமா, வாமா ஹாஸ்பிட்டல் போலான்னு சொன்னா கூட நான் செத்துடுறேன், நான் சிவா கூடயே போயிடுறேன், என்னை விட்டுருங்க, நான் வந்து செத்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தை மட்டுமே அவங்க ஒரு வாரமா அவங்க வாயில வந்துகிட்டே இருந்திருக்குதுங்க. எங்க தனியா விட்டா எதனா பண்ணிக்க போறாளோன்னு சொல்லிட்டு எல்லா பேரண்ட்ஸுக்குமே இருக்கிற ஒரு ஒரு வழி தான் அது. நைட்டு தூங்கும்போது ஹாலில் மொத்தமா பெட்டு போட்டு ஹாலில் தான் அவங்க பாட்டி, அப்பா, அம்மா, இந்த பொண்ணு தனு நாலு பேருமே ஹாலில் தான் படுத்து தூங்குவாங்களாங்க. அன்னைக்கு நைட்டு ஒரு ஒரு மணி இருக்குங்க. நாலு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சத்தம் கேட்குது. அவங்க வீடு எப்படி இருக்கும் அப்படின்னா, அது ஒரு ஃப்ளாட். வெளியே வந்து இந்த இரும்பு கேட் இருக்குங்க. இந்த பழைய லிஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேட்டை மூடவும் கேட்டை மூடவும் சொல்லி அந்த வாய்ஸ் ஓவர் வந்துக்கிட்டே இருக்கும். முன்னாடி ஒரு கேட் இருக்கும், இரும்பு கேட். அந்த மாதிரி ஒரு கேட்டை மூடிட்டு அதுக்கப்புறம் தான் மெயின் டோரை மூடுற மாதிரி இருக்குமாங்க. ஒரு ஒரு மணிக்கு அந்த கேட்டை வந்து யாரோ ஆட்டுற மாதிரி சத்தம் கேட்டிருக்குங்க. லைட்டாக ஆட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரியே யாரோ பிடிச்சி, இப்போ ஒரு ஒரு குழந்தை வந்து அந்த கேட்டை பிடிச்சி இப்படியே ஆட்டிக்கிட்டே இருந்தால் ஒரு சத்தம் வரும் இல்லையா, அந்த சத்தம் வந்திருக்கு. தனுவோட பாட்டி நல்லா தூங்கிட்டு இருந்தவங்க டிஸ்டர்ப் ஆகி எந்திரிச்சு, ஃபர்ஸ்ட் அவங்க தான் எந்திரிச்சிருக்கிறாங்க. எந்திரிச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு லிட்ரலி தெரியுது, வெளியே கேட்டை வந்து யாரோ பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது. இப்போ பார்க்குறாங்க, எல்லாருமே நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. சரி ஓகே, யாரையும் வந்து எழுப்ப வேணாம், டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களும் படுத்துடுறாங்க பக்கத்தில். ஏன்னா தனு நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம மட்டும் எதுக்கு பார்த்துக்கிட்டுன்னு படுத்துடுறாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இருக்காதாங்க, அந்த கேட்டை யாரோ உடைக்கிற மாதிரி ஆட்டினா எப்படிங்க இருக்கும், கட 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 கடன்னு ஒரு மாதிரி உடைக்கிற மாதிரி ஆட்டியிருக்கிறாங்க. இந்த சத்தத்துல தனுவோட அப்பா எந்திரிச்சிருக்கிறாரு, பின்னாடி அவங்க அம்மாவும் எந்திரிச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த பாட்டி தூங்கலை, அவங்களும் எந்திரிச்சிருக்கிறாங்க. அப்ப இப்ப கம்ப்ளைண்ட் பண்றாங்க, எப்பா ரொம்ப நேரமா யாரோ கேட்டை ஆட்டுற மாதிரி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குப்பா, என்னன்னு கொஞ்சம் பாருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க பையனை சொல்றாங்க. ஏம்மா முன்னாடியே சொல்ல மாட்டேன் அம்மான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லப்பா நீங்களாம் தூங்கிக்கிட்டு இருந்தீங்க, பாப்பா வேற நல்லா தூங்கிட்டு இருக்கிறா, ரொம்ப நாளுக்கு அப்புறமா இப்பதான் அவ தூங்குறா, அதனாலதான் நான் வேணாம், எ- எதுக்கு எழுப்பிக்கிட்டுன்னு சொல்லி விட்டேன், கொஞ்சம் பாருப்பான்னு சொல்லும்போது இப்போ தனுவோட அப்பா யாரே அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்டு கொடுத்துருக்கிறாருங்க. அந்த கேட் ஆட்டுற சத்தம் நின்றுருக்கு. அவர் எந்திரிச்சு நடக்கிற அந்த கேப்ல அதை போட்டு உடைக்கிற மாதிரி சத்தம் கேட்டிருக்குதுங்க. கட கட கடன்னு ஒரு மாதிரி உடைக்கிற மாதிரி சத்தம் கேட்டு என்னன்னு சொல்லி வேகமா ஓடி போய் பார்த்தா அந்த கேட்ல வந்து ஒரு பூட்டு போட்டு வச்சிருப்பாங்களாம். கேட்ல லாக் போடுவாங்க இல்லையா உள்ள, அந்த லாக் வந்து உடஞ்சி கீழே விழுந்து கிடக்குதாங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த லாக் வந்து உடஞ்சி கீழே கீழே விழுந்து கிடக்கு. இவங்க வீட்டுக்கு உள்ள வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது ஹாலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே லைட்டா லெஃப்ட்ல, அதாவது லெஃப்ட்ல வளைஞ்சு போற மாதிரி தான் இருக்குமா. அந்த நேரா இருக்கிற சுவத்துல முனீஸ்வரரோட போட்டோ இருக்குமா. அந்த சுவத்துல அந்த முனீஸ்வரர் போட்டோ அந்து போய் கீழே விழுந்து கிடந்துச்சாங்க. அதாவது மேல மாட்டியிருந்த அந்த போட்டோ உடஞ்சி கீழே விழுந்து கிடந்துச்சாங்க. இப்போ இவங்க அப்பா அந்த பூட்டு கீழே விழுந்து இருக்கிறத பார்த்துட்டு ஒருவேளை எவனா திருட வந்திருப்பானோ, திருடுறதுக்கு தான் எவனா வந்திருப்பானோன்னு சொல்லிட்டு கேட்டை ஓப்பன் பண்ணி அந்த நைட்டு டூ ஓ கிளாக் கீழே போயிட்டு செக்யூரிட்டி இருப்பாராம். அவரை தாண்டி யாருமே மேலேயும் வர முடியாது, கீழேயும் போக முடியாது. ஸோ அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் முழிச்சுதான் இருக்கிறாரு. அவர் பேட்ரோல் மாதிரி இங்கிட்ட அங்கிட்டும் நடந்துகிட்டே இருந்திருக்கிறாரு. அவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு, என்ன சார் இந்த நேரத்தில் கீழே வந்திருக்கீங்கன்னா, ஐயோ அதை நான் கேட்கணும், மேலே எவனோ வந்து பூட்டை உடச்சிட்டானே பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, சார் யாருமே வரல சார், நான் முழிச்சுதான் சார் இருக்கேன், மேலே யாருமே வரல சார், மேலே கேட்டாடுற சத்தம் கூட உனக்கு கேட்கலையா அப்படின்னா கேட்கல சார் அப்படின்னு இருக்கிறாரு. அப்ப இவங்க வீட்டுல மட்டும்தான் அந்த சத்தம் கேட்டிருக்கு. தனுவோட அப்பாவுக்கு ஒரே குழப்பங்க. அந்த குழப்பத்தோடய வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. அப்ப அவங்க பாட்டி ஒரு விஷயத்த சொல்றாங்க, அப்பா இன்னைக்கு மத்தியானம் தான்ப்பா தனுவுக்கு வந்துட்டு வேற எதனா வரன் பார்ப்போம், அவள் வந்து இப்படியே இருந்தானா ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுவா, அவளுக்கு வந்து எதனா வரன் பார்க்கலாமான்னு சொல்லிட்டு நான் பேசிகிட்டு இருந்தேன்ப்பா உன் ஒய்ஃப் கிட்ட அப்படின்னு சொல்லும்போது ஒரு கத்திருக்கிறாரு. அவளுக்கு என்ன வயசாயிருச்சுன்னு சொல்லிட்டு வரன் பார்க்குறேன்னு சொல்லிட்டு வயசான புத்தியை காட்டாதம்மா, என்னம்மா நினைச்சிட்டு இருக்க, இப்பதான் அந்த பையன் இறந்து போயிட்டான், அதுவும் இப்ப என்ன வயசாகுது அவளுக்கு, நீங்க ஒருத்து நீங்க போதும் போலயே அவளை கெடுக்கிறதுக்கு, இப்படிலாம் பேசக்கூடாதுமான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே யோசிச்சு இருக்கிறாரு. இந்த மாதிரி பேசுனதுக்கும் வீட்டு கேட்டை வந்து ஆட்டி அந்த பூட்டு உடைஞ்சதுக்கும் என்ன சம்பந்தம்? அவருக்கு ஒண்ணுமே புரியல. புரியாத புதிராக தான் இருந்திருக்கு. அன்னைக்கு நைட் வந்து இதை யோசிச்சுக்கிட்டே வந்து இதை பத்தி எதுவும் பேச வேணாம், தனுக்கு வந்து எந்த விஷயமும் தெரிய வேணாம், நீங்க படுத்து தூங்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டரை மூணு மணிக்கு எல்லாருமே படுத்து தூங்கியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில தனு எந்திரிச்சதுக்கு அப்புறமா அவங்க அப்பா அம்மா பாட்டி மூணு பேரோட முகமே சரியில்லை. அவங்க பாட்டி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு பாட்டி, ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி இருக்காங்கங்கும் போது, இல்லம்மா உனக்கு உடம்பு இல்லைங்கும் போது எல்லாருமே அப்படித்தானம்மா இருப்பாங்க, அதெல்லாம் நீ கேட்காதம்மான்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அன்னைக்கு நாள் முழுக்கவுமே தனு சாப்பிடல. இவங்க எவ்வளவோ கெஞ்சி கூத்தாடி பார்க்குறாங்க, ஆனால் அவங்க சாப்பிட்ற மாதிரி இல்லை. அன்னைக்கு நைட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க தனு ஹாலில் படுத்து. பாட்டிக்கு தூக்கமே இல்லை. அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. கிச்சன்ல இருந்து மா மா என்னம்மா? மா அப்படின்னு சொல்லி ஒரு சத்தங்க. இது ரொம்ப நேரமா கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. ஆனா தனுவோட பாட்டி வந்து ரியாக்ட் பண்ணவே இல்ல. ஏதோ ஒரு ஞாபகத்துல நேத்து நடந்ததை யோசிச்சுட்டு இருக்கும்போது, ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க கிச்சனுக்கும் ஹாலுக்கும் நடுவுல அங்கருந்து வெளியே வரும்போது, இந்த பெல் மாரி தொங்க விட்டுருப்பாங்களாங்க. அழகுக்கு தொங்கும் இல்லையா நெறையா. யாராச்சும் நடந்து அதுல இடிச்சாலோ, இல்ல காத்தடிச்சாலோ வந்து அந்த மாரி சத்தம் கேட்குமாங்க. அவ்வளோ நேரம் கேட்காத சத்தம், இந்த மா, மா சத்தத்துக்கு அப்புறமா யாரோ அத கிராஸ் பண்ணி இடிச்சு நடந்து வந்தா எப்படி இருக்கும்? அந்த மாரி அதுல ஒரு மாரி சத்தம் கேட்டிருக்குதுங்க. அப்பதான் தனுவோட பாட்டிக்கு கொஞ்சம் சுயநினைவு வந்து, என்னடா இதுன்னு சொல்லி பார்த்துருக்குறாங்க. அந்த சத்தத்தையும் கேட்டிருக்கிறாங்க. மா, மா, மான்ட்டு அழுகுறான். ஒரு பையனோட குரல் அழுகுற சத்தம். மா, மான்னு சொல்லிட்டு ஒரு மாரி கேட்டுக்கிட்டே இருந்திருக்குதுங்க. இது என்ன விஷயம்னே தெரியாம தனுவோட பாட்டி வந்து ஏதோ ஒண்ணு இருக்கு. அவங்க வந்து தெரிஞ்சிருச்சு. நேத்து நைட்டும் ஒண்ணு நடந்திருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு நைட்டும் இந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. அவங்க அம்மா வந்து நைஸா எழுப்பியிருக்கிறாங்க. யாரு? தனுவோட அம்மா வந்து கைய வச்சு எழுப்பியிருக்கிறாங்க. கூப்பிட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு கட்டத்துக்கு மேல எந்திரிச்சதுக்கு அப்புறமா அவங்க என்னம்மான்னு சொல்லி கேட்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கும் இந்த சத்தம் கேட்குது. ஒரு அன்னோன் பர்சன், இவங்க நாலு பேரை தவிர்த்து ஒரு அன்னோன் பர்சனோட குரல் அவங்க வீட்டுக்குள்ள கேட்டுட்டு இருக்கு. ஆ கிச்சன்ல இருந்து ஹாலுக்கு கேட்டுட்டு இருக்கு. மா மான்னு சொல்லிட்டு அழுகுற அழுகுறாங்களாம் அப்படியே. லிட்டரலி ஒரு மாதிரி ரொம்ப அழுகுற சத்தத்தோட கேட்டிருக்கு. இவங்க கவனிச்ச உடனேயுமே அவங்க அப்பாவையும் எழுப்பி விட்டுருக்குறாங்க. எழுப்பி விட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பாட்டிக்கு தெரிஞ்சிருக்குது. சிவா தனுவை எப்பயுமே வாடி போடின்லாம் கூப்பிட மாட்டாங்களாம். மா, வாமா, போமா, என்னம்மா, என்னாச்சுமா, இந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்களாம். வந்தது சிவா அவங்க வீட்டுக்கு அப்படிங்கிறத அவங்க அம்மா வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க. ஏன்னா சிவாவோட வாய்ஸ் அவங்க அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும், பாட்டிக்கு கூட தெரியாது. அவனோட வாய்ஸ் தான் கேட்குதுங்க, அவன் தான் அழுகுறான் அப்படின்னு சொல்லி அவங்க பயந்துருக்கிறாங்க. நேற்று நைட்டு வந்ததும் அவனாக தான் இருப்பான். அவங்க அப்பாவுக்கு இதுலலாம் நம்பிக்கை கிடையாது. என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, செத்து போன பையன் வந்து எப்படிம்மா வர முடியும், என்னம்மா பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க பாட்டியும் சொல்கிறாங்க, பா இது நல்லதுக்கு இல்லை, அந்த பொண்ணு சொல்கிறது உண்மைதான், நான் நானும் என் காதால் கேட்டேன், நீயும் உன் காதால் கேட்குற, அந்த பையனோட வாய்ஸ் தான் அது அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்லுதுன்னா இதை எப்படியே விடக்கூடாதுப்பா, பொண்ணோட வாழ்க்கை முக்கியம், நாளைக்கு வந்து நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பூசாரியை போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அடுத்த நாள் காலையில் அவங்க அம்மாவும் அப்பாவும் பூசாரியை பார்க்கறதுக்காண்டி கோயிலுக்கு போயிடுறாங்க. வீட்டில் தனுவோட பாட்டியும் தனுவும் மட்டும்தாங்க இருக்கிறாங்க. தனு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நாள் பத்து நாள் கிட்ட ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுலேருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. லைக் வீட்டில் வந்துட்டு பாத்திரம் கழுவுறது, கூட்டி பெருக்கிறது, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறது, அவங்களுக்கு வந்து குக் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்குமா. அதனால் குக்கிங்கில் போய் மைண்டை வச்சுக்கலாம், நம்மளே நானே சமைக்கிறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவங்க அப்பா அம்மா வீட்டில் இல்லாதப்ப அவங்க பாட்டியும் அவங்களும் தான் சமைச்சு எல்லாத்தையும் டைனிங் டேபிள்லாம் வச்சுட்டு அவங்க ஹாலில் வந்துட்டு அப்போ தான் உட்காந்துருக்குறாங்க. தனுவோட பாட்டியை பார்த்து தனு வந்து ஓன்னு அழுகுறாங்கங்க. பாட்டி, நான் எவ்வளோதான் நல்லா அதுலேருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணாலும் என்னால் முடியலை பாட்டி, என்னால் வந்து சிவாவை மறக்க முடியலை, ஆ, எ-, நான் எ-, என்ன பண்ணாலுமே என்னால மறக்க முடியலன்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு பாட்டி, நான் என்னதான் பண்றதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, அதாவது அழுதுகிட்டு இருக்கும்போதே, அப்பதான் தனு இந்த சாப்பாடெல்லாம் டைனிங் டேபிள்ல வச்சுட்டு அந்த சேரெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தான் ஹாலில் உட்காந்து அவங்க பாட்டிக்கிட்ட அழுதுகிட்டே குழம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைனிங் டேபிள்ல இருக்கிற சேர் வந்து நகன்றிருக்குதுங்க. இப்படி பின்னாடி இழுத்தோன்னா ஒரு சத்தம் கேட்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பின்னாடி யாரோ இழுத்துருக்குறாங்க அதை. இந்த சத்தத்தை கேட்ட உடனேயுமே அவங்க பாட்டிக்கும் கேட்டிருக்கு, இவங்களுக்கும் கேட்டிருக்கு. ரெண்டு பேரும் ஒண்ணா திரும்பி பார்த்துருக்குறாங்க. அந்த டேபிளை உள்ள தள்ளி வச்சதே தனு தான். தனுக்கு நல்லா தெரியும் அந்த சேரை உள்ளதான் தள்ளி வச்சிருக்காங்க. இப்ப யாரோ அந்த சேரை வந்து வெளியே நகட்டி போட்டிருக்காங்க. நம்ம உட்கார்றதுக்கு முன்னாடி நகட்டி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நகட்டி போட்டிருக்காங்க. இதை பார்த்த உடனேயுமே தனுக்கு அழுக வந்துருது. அவங்கள அறியாம அழுதுகிட்டே போய் அந்த சேருக்கிட்ட போய் அந்த சேரை புடிச்சுக்கிட்டு, சிவா நீ தானே சிவா, எனக்கு தெரியும் சிவா, சொல்லு சிவான்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க, கேட்டிருக்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த பெல் ஒண்ணு அந்த நைட்டு நேரத்துல வந்து அவங்க இடிச்சா யாராச்சும் அவங்க நகண்டாலோ இல்ல காத்தடிச்சா அது ஆடுன்னு சொல்லிட்டு, அது யாரோ கோபமா தட்டி விட்டா எப்படிங்க சத்தம் கேட்கும், அந்த மாதிரி ஆடி இருக்குதுங்க. அந்த மாதிரி சத்தத்தோட அது ஆடி இருக்குதுங்க ஹால்ல. இப்போ அந்த பாட்டிக்கு தூக்கி போடுது. இங்க வாமா ஒரு நிமிஷம், இங்க வாமான்னு சொல்லி இழுக்கிறாங்க. இல்ல இல்ல பாட்டி என்னை விடு, சிவா நீ இங்கதான் இருக்குன்னு தெரியும், சிவா சொல்லு சிவா, ஏன் சிவா என்னை விட்டு போன, என்னையும் என்னையும் உன் கூட கூட்டு போயிரு சிவான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கத்தியெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பாட்டிக்கு ஒரு மாதிரி பதட்டத்துல, அம்மா நீங்க வாமா இங்க வாமான்னு சொல்லிட்டு ஒரு வழியா அவங்கள காம் டவுன் பண்ணி உட்கார வச்சிருக்கிறாங்க. என்னதான் தனுவோட பாட்டி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி உட்கார வச்சாலுமே அவங்க அழுதுகிட்டே தாங்க இருந்திருக்கிறாங்க தனு. சடனா ஒரு ஒரு செகண்ட்ல ஒரு கர்டன் ஒண்ணு அவங்க ஹாலுக்கும் கிச்சனுக்கும் நடுவுல போட்டு வச்சிருந்துருக்காங்க. அந்த இடத்துல ஃபேனும் அவ்வளோ ஸ்பீடா இல்ல, காத்தும் அவ்வளோ இதா அடிக்கல. ஆனா யாரோ ஒருத்தர் லெஃப்ட் சைட்ல இருந்த, அதாவது லெஃப்ட் சைட்ல இருந்த கர்டனை ரைட் சைட்ல இழுத்து தள்ளினா எப்படிங்க இருக்கும், அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குதுங்க. அந்த அந்த கர்டன் வந்து யாரோ தள்ளி விட்டுருக்குறாங்க. ரைட் சைட்ல போய் அந்த அடிச்ச அடியில மேல இருக்க அந்த கம்பி அந்த மேல வச்சிருப்பாங்க இல்லையா கிரிப்புக்கு, அதுவே லைட்டா நகண்டு கீழே விழுந்திருக்குது. இதை பார்த்த உடனேயுமே இவங்களுக்கு அழுக நின்றுச்சுங்க. இப்போ தனு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்னடா அது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பார்த்து ப-, ஷாக் ஆயிடுறாங்க. இப்பதான் அவங்க பாட்டி சொல்றாங்க அவங்க கிட்ட, முந்தின நாள் நைட் என்ன நடந்துச்சு, அதுக்கு முந்தின நாள் நைட் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்லும் போது தனுக்கு இன்னும் பயம் அதிகமாகுது. அப்போ அவங்களால எதுவுமே பேச முடியல, அமைதியாவே இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பாலாம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இங்க நடந்த விஷயங்கள்லாம் சொல்லி அவங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்த விஷயத்துல இருந்து கொஞ்சம் வெளியே வரணும், அதுக்கு உண்டான வேலை எல்லாத்தையுமே தனு பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த லவ் விஷயத்தையும் ஆ, சிவா விஷயத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மறக்கிறதுக்கு ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா ஒரு ஒரு வருஷம் கழியுதுங்க, அப்படியே போகுது. கொஞ்சம் கொஞ்சமா சிவாங்கிற நினைப்ப கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சுக்கிட்டே வராங்க தனு.
அதாவது அவங்களோட மெமரியிலேருந்து அழிக்க முடியல. பட் அன்றாட ஆக்டிவிட்டீஸ்ல அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அதுலேருந்து வெளியே வராங்க. நல்லா சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு உண்டான வேலையை பார்க்குறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க, காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சிடுறாங்க ஒரு வழியாக. காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அவங்க வீட்டில் ஒரு பெரிய ப்ராப்ளம் ஒன்று வருதுங்க. அது என்ன ப்ராப்ளம்னு சொல்லி சொல்ல விரும்பலன்னு சொன்னாங்க. அதே டைமில் இவங்களுக்கு படித்த படிப்புக்கு வேலையும் கிடைக்கல. இவங்க வந்து தனியாக நான் படித்த படிப்புக்கு போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு, ஏன்னா சிவாவை தாண்டி இப்போ அவங்க வேலைக்கு போகணும், அவங்களோட கரியர் மேலே ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு அவங்களுக்கு. அதை நோக்கி போகலான்னு பார்த்தா இவங்களுக்கு படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல. அதே நேரத்தில் அகிலன் அப்படிங்கிறவரோட இவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகுதுங்க. எங்கன்னா காலேஜில் அதே போர்டிக்சன், அதாவது நம்ம சிவா ப சிவா பிறந்து வளர்ந்த அதே போர்டிக்ஷனுங்கிற ஊரில் தான் இவரும் பிறந்து வளர்ந்துருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்து முடிச்சிருக்கிறாங்க. இப்போ படிக்கும்போதே இவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு நட்பு இருந்திருக்கு. உங்கள் வீட்டில் பிரச்சனைன்னு சொன்னேன் இல்லையா, இவங்க வேற வேலை இல்லாமல் ஒரு டிப்ரெஷன்ல இருக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி உடஞ்சி போயிருக்கிறாங்க. இந்த டைம்லலாம் அந்த அகிலன் அவரோட ஃப்ரெண்டு இருக்காங்க இல்லையா, அகிலன் இருக்கார் இல்லையா, அவர் தான் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்கிறாங்க தனுவுக்கு. இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே தனுவுக்கு அகிலன் மேலே லவ்வும் வந்திருக்குதுங்க. அவர்கிட்ட இவங்களே போய் ப்ரப்போஸும் பண்ணியிருக்கிறாங்க. ஏங்க இந்த மாதிரி என்னோட வாழ்க்கையில் இது இதெல்லாம் நடந்திருக்கு, இது இதெல்லாம் நான் கடந்து வந்திருக்கிறேன், இப்போ உங்கள் மேலே நான் அதெல்லாம் மறந்துட்டேன், பழசெல்லாம் எல்லாத்தையுமே நான் மறந்துட்டேன், முழுசாக அதுலேருந்து வெளியே வந்துட்டேன், உங்கள் மேலே எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது, அது வந்து காதலாக மாறிடுச்சு, நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவருமே லவ் பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறாரு, சொல்லலை. ஸோ அகிலனும் தனுவும் இப்போ லவ் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி ப்ரப்போஸ் பண்ணிக்கிறாங்க, லவ் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போதாங்க கதையே ஆரம்பிச்சிருக்கு.